أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய ஜும்மாவில் ஒலு, துஆ, தொழுகை இந்த மூன்று விஷயத்திலையும் நாம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும்படி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு சொல்கிறார்கள் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். முதல்ல தொழுகை, அது சாதாரணமான ஒரு செயல் அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார்கள். நம்பிக்கை கொண்டவர்கள், அல்லாஹ் ஒருவன் என்றும் அல்லாஹ்வுடைய தூதராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்பிக்கை கொண்ட மக்கள், அவர்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஏற்றுக்கொண்ட மக்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று சொல்ல அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அடுத்து சொல்கிறான், அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லும்போது, அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தொழுகையை உள்ளச்சத்தோடு தொழுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். நாமெல்லாம் ஈமான் கொண்டவர்கள், அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஈமானையும் அல்லாஹ் தான் தந்தான், தொழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தான் தந்தான். நாமெல்லாம் இங்கே இறைவனை தொழுவதற்காக, கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம். இது பெரும் பாக்கியம். ஜும்மாவுடைய தொழுகையை கூட அலட்சியப்படுத்தக்கூடிய மக்கள் ஏராளம் இருக்கிறாங்க.
அன்பானவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறான். ஒவ்வொரு கடமையான தொழுகையும் முறையாக சரியாக நிறைவேற்றக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நம்மையும் நம் சந்ததிகள் அனைவர்களையும் ஆக்குவானாக. ஆமென். அன்பானவர்களே, அந்த தொழுகையில உள்ளச்சம் இருக்க வேண்டும். அவர்கள் உள்ளச்சத்தோடு தொழுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த தொழுகின்ற நிலை எந்த தரத்தில் இருக்கும் என்பதை பதிவு செய்கிறான். அப்ப உள்ளச்சத்தோடு நாம தொழுதாதான் நாம வெற்றி பெற முடியும். இல்லைன்னா என்ன நடக்கும்? அல்லாஹ் சொல்கிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிக்கு கேடுதான் என்று அல்லாஹ் சொல்றான். தொழக்கூடியவனுக்கு கேடு, நாசம் உண்டாகும். இறைவனை தொழுவது கொண்டு எப்படி நாசம் உண்டாகும்? அல்லாஹ் அதற்கு பதில் சொல்லுவான், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையை கவனக்குறைவாக அந்த மக்கள் நிறைவேற்றுவார்கள். கவனமில்லாத தொழுகை நமக்கு நன்மையை தராது என்பது மட்டுமல்ல, அது ஒரு பெரிய இழப்பு. தொழுகைக்குன்னு வந்தாச்சு, ஆனால் முறையாக என்ன செய்யணும்? தொழுதா நன்மை கிடைக்கும். இன்னும் அதன் மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் தொழுவதை சரியாக தொழல அப்படின்னு சொன்னா நாசம் உண்டாகும் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், நாம தொழுகைக்குன்னு வந்துட்டு நன்மையையும் பலனையும் பெற்று செல்ல வேண்டுமே தவிர நாசத்தையும் கேட்டையும் என்ன செய்யக்கூடாது, பெற்று செல்லக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க. அப்ப தொழுகையை முறையா தொழுதா வெற்றி கிடைக்கும். கவனம் இல்லாம நாம தொழுதோம் அப்படின்னு சொன்னா நாசம் உண்டாகும் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரபில் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறார். பொதுவாக எல்லா விஷயத்திலையும் நாம் என்ன செய்யணும்? கவனமாக இருக்கணும். அது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, உறவை பேணக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய விஷயத்தில் இருந்தாலும் சரி, சமூக பொறுப்பினுடைய விஷயத்தில் இருந்தாலும் சரி, நாம் எந்த துறையை சார்ந்திருக்கிறோமோ அந்த துறைகள் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் ஒரு முஃமின் எப்படி இருக்கணும்? கவனமாக இருக்கணும். அதில் தொழுகைக்காக வேண்டிய அடிப்படையான விஷயங்கள்ல ஒன்று ஒலு செய்கிறது. அந்த ஒலுவை நாம் கவனமாக செய்யணும். இல்லை அப்படின்னு சொன்னா அது ஒலுவாகவே ஆகாது. எப்போ ஒலு செய்கிறது ஒலுவனுடைய தரத்தை பெறலையோ அப்போ தொழுதா தொழுகக்கூடாது.
ஏன்னா ஒலு என்பது தொழுகையில் நுழைவதற்குண்டான ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு சொல்லி தர்றாங்க ஒரு முக்கியமான செய்தியை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு திரும்பி போய்கிட்டு இருந்தோம். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு திரும்ப போய்கிட்டு இருந்தோம். ஒரு நீர்நிலை இருக்கக்கூடிய பகுதிக்கு நாங்கள் போனோம். அசருடைய நேரம். சஹாபாக்கள் சில பேர் அவசர அவசரமாக என்ன செஞ்சாங்க, ஒலு செஞ்சாங்க. நம்ம மக்களை நம்ம பார்க்குறோமா இல்லையா? இமாம் ருக்குவுக்கு போனால் நாமளும் போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ரக்காயத்து கிடைச்சிரும் என்பதற்காக வேண்டி ஒலு செய்யக்கூடிய விஷயத்தில் அவசரம் காட்டுவோம். நேரமாக புறப்படணும் அப்படிங்கிற விஷயத்தில் அவசரம் இல்லை, ஒலு செய்கிற விஷயத்தில் அவசரம். அல்லது பள்ளிவாசலுக்குள்ள வேகமாக ஓடி வர்றது, அது மற்றவங்க தொழுகிறாங்க அவங்களுக்கு இடையூறாக இருக்குமே, சிந்தனையை திருப்புமே அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் இல்லை. அப்போ சஹாபாக்கள் சில பேர் என்ன செஞ்சாங்க, அசருடைய தொழுகையை தொழுவதற்காக வேண்டி அவசர அவசரமாக ஒலி செய்கிறாங்க. நாங்களும் அந்த இடத்துக்கு வந்தோம். இப்போ சில பேருடைய நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். அதில் சில பேருடைய குதிங்கால்களில் தண்ணீர் படாமல் இருக்கிறது. நாம் ஒலி செய்யும் போது நம்முடைய முழங்கையினுடைய பின்பகுதியில், அந்த முழங்கையினுடைய பகுதியில் தண்ணி சரியாக படாது. கையை வச்சு என்ன செய்யணும், தண்ணி ஊற்றி தடவி கழுகணும். காலை கழுகும் போது பின்பகுதியில் குதிங்காலினுடைய கொஞ்சம் மேல் பகுதியில் முட்டு இருக்கக்கூடிய இடத்துல குதிங்கால்களில் தண்ணீர் படாது. நாம் கவனமாக என்ன செய்யணும், கையை வச்சு தடவி தண்ணி ஊற்றி அல்லது காலை திருப்பி காண்பித்து அதை சரியாக முறையாக கழுகணும். நம்ம அவசரமாக ஒலி செய்யும் போது இதில் கவனம் இருக்காது. அப்போ நபி தோழர்கள்ல சில பேருடைய நிலை இப்படி இருந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய குதிங்கால்களை சரியாக கழுகல, தண்ணீர் எந்த இடத்தில் படவில்லையோ அந்த இடம், அந்த இடத்திற்கு நரக வேதனை உண்டு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தை. அந்த கடுமையான வார்த்தை என்பது சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, இறுதியாக வரக்கூடிய உம்மத்து வரைக்கும் எல்லோருக்கும் பொதுவான வார்த்தை.
நம்ம ஒலி செய்யும் போது நாம் என்ன செய்யணும்? ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த இடத்தில் தண்ணீர் படவில்லையோ அந்த இடம் நரகத்திற்கு உரியது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒலுவை நீங்கள் முழுமையாக செய்யுங்கள், அதில் அவசரம் காட்டாதீங்க, கவனக்குறைவாக அந்த விஷயத்தில் நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த விஷயத்தை நாம கேட்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு யார் சொல்வது? நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். நம்முடைய குடும்பத்தார்களுக்கு யார் சொல்வது? நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். ஒவ்வொரு இடமும் ஒலி செய்ய வேண்டிய இடங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்தந்த இடங்களில் தண்ணீர் படணும். இல்லை அப்படின்னு சொன்னா அந்த இடம் நரகத்திற்கு உரியதாக ஆகிவிடும் என்பது மட்டுமல்ல, தாம் தொழக்கூடிய தொழுகை அது எத்தனை ரக்காயத்தாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பயபக்தியானதாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நீண்ட சுஜூதுடைய நிலையாக இருந்தாலும் சரி, அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற விஷயத்தை நாம் நம்முடைய உறவுகளுக்கு, சொந்தங்களுக்கு, நட்பு வட்டாரங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஒலி என்பது தன்னை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது மட்டுமல்ல. நாம் ஒலி செய்கிறோம் யாருக்காக வேண்டி? நாம் என்ன சொல்லுவோம்? நாம் ஒலி செய்கிறது நாம் தொழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. நான் ஒலி செய்யலைன்னா மற்றவங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்? ஒரு பாதிப்பும் வராத அப்படின்னு சொல்லி நம்ம அறிவு சொல்லும். மார்க்கம் சொல்கிறது, நீங்கள் ஒலி செய்யாமல் வந்து தொழுதால் அது மற்றவருடைய உள்ளத்தில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்காக வேண்டி வர்றாங்க, சஹாபாக்களுக்கு தொழுகை வைக்கிறாங்க. சூரத்து ரூம் ரூம் அப்படிங்கிற ஒரு சூறாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே ஓதுறாங்க. எந்த நபிக்கு குர்ஆன் அருளப்பட்டதோ அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை அழகான முறையில் ஓதி வருகிறார்கள். ஓதி வருகின்ற போது தடுமாற்றம் ஏற்படுகிறது. தடுமாற்றம் சராசரி மனிதனுக்கு அல்ல, சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. தொழுகை முடிஞ்சிச்சு. மக்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிலர்கள் சரியாக ஒலி செய்யாமல் நம்மோடு தொழுகையில் இணைந்திருக்கிறார்கள், அதனால் தொழ வைக்கக்கூடிய எனக்கு தடுமாற்றம் ஏற்பட்டது. உங்களுடைய ஒலுவை நீங்கள் சரியாக முறையாக செய்து வாருங்கள், செய்துவிட்டு தொழுகையில் இணையுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அன்பானவர்களே, அப்ப ஒலு செய்யறது தன்னோடு சார்ந்தது மட்டுமல்ல, பிறருக்கும் என்ன செய்யும்? ஒரு தடுமாற்றத்தை, உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது நம்பிக்கை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னா நாமெல்லாம் சர்வசாதாரணம். அதனால ஒலு செய்யும் போது உழவுனுடைய அளவுகோல் என்ன தெரியுமா? நாம ஒரு உறுப்பை கழுவுறோம் அப்படின்னு சொன்னா அந்த உறுப்பிலிருந்து ஒன்று ரெண்டு சொட்டுக்களாவது என்ன செய்யணும்? கீழே விழணும். நான் சிக்கனமா செலவு செய்யறேன், இஸ்ராப் செய்யக்கூடாது, அல்லாஹ் நாளை மறுமையில கேட்பான், இப்படி மாதிரி நமக்கு ஒரு சிந்தனை வந்து நாம் அதுல போய் கஞ்சத்தனம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா தண்ணி ஒரு சொட்டு கூட கீழே விழலை, அந்த அளவுக்கு நாம் ஒலு செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அது ஒலுவை முழுமையாக செய்ததாக ஆகாது. இப்ப நம்ம தலைக்கு என்ன செய்யறோம்? மசகு செய்யறோம். மசகுங்கிறது தடவுறதுன்னு அர்த்தம். உறுப்புகள் என்ன செய்யணும்? தடகுறது அல்ல, கழுவுதல். கழுவுதல் அப்படின்னு சொன்னா உடலில் உறுப்புகளிலிருந்து தண்ணீர் சொட்டு என்ன செய்யணும்? கீழே விழணும். அன்பானவர்களே, இது ஒலுவினுடைய அடிப்படையான அளவுகோல் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். சில வீட்டுல பெண்கள் என்ன செய்வாங்க? நகைப்பாலிசு போட்டிருப்பாங்க. சில பேர் மருதாணி போட்டிருப்பாங்க. மருதாணி போட்டா அது சதையோடு சதையாக அது இணைந்து கொள்கிறது. அதனால தண்ணீர் சதைக்குள் ஊடுருவி செல்லக்கூடிய ஆற்றலை பெறும். ஆனா நகைப்பாலிசு போட்டோம் அப்படின்னு சொன்னா அது உரியும் தன்மை உடையது. ஜருகை போல என்ன செய்யும்? உரியும். அதுல நாம எத்தனை தடவை ஒலு செஞ்சாலும் தண்ணி என்ன செய்யாது? நம்முடைய உடலில் சேராது. சில பேர் என்ன செய்யறாங்க? பெண்கள் நகைப்பாலிசு போடுறாங்க, தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை மறந்துட்டு ஒலு செஞ்சுட்டு தொழுகிறாங்க. அன்பானவர்களே, நாம ரொம்ப கவனமா இருக்கணும். இதில் மட்டுமல்ல, நாம மோதிரம் போட்டிருக்கோம், ஆண்களும் சரி பெண்களும் சரி மோதிரம் போட்டிருக்கோம். மோதிரம் நல்லா லூஸா இருந்தா பரவாயில்லை. லூசுனா என்ன அர்த்தம்? தண்ணீர் எல்லோ எல்லா இடத்துலையும் ஊடுருவுகின்ற அளவிற்கு அது இருந்துச்சு அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை. பெண்கள் வளையல் போட்டிருக்காங்க, ஆண்கள் கூட சில பேர் என்ன செய்யறாங்க? அதை போடுறாங்க, வெள்ளியில போடுறாங்க. இன்னும் சில பேர் வாட்சி கட்டுறாங்க, இறுக்கமா இருக்கும், கை செயின் போடுறாங்க. இந்த விஷயங்கள்லையும் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதோ ஒலி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் ஒலி செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மன நிறைவு கொள்வது மட்டுமல்ல, அதுல கவனமாக நாம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். வாட்சி போட்டிருக்கோமா, தண்ணீர் பட்டாலும் வாட்சிக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு இருந்தாலும் கூட வாட்சி என்ன செய்யணும்? கழட்டி வச்சுட்டு ஒலி செய்யணும். இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வாட்சை கொஞ்சம் லூசுபடுத்தி தண்ணீர் எல்லா இடத்துலையும் உள்பகுதியில் படுற அளவுக்கு நாம ஒலுவை முறையாக நாம செய்யணும்.
அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு அழகான வழிமுறைகளை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அதுபோல ஒலி செஞ்சுட்டு வந்தோம், தொழக்கூடிய நேரத்தில் எப்படி முறையா தொழணுமோ அப்படி தொழணும். அதிலும் குறிப்பா இந்த ருக்கு சுஜூதனுடைய விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை. அதை ஒழுங்கா செய்யலை அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவன் தொழுகையில் திருடன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகையில திருடுறான். அல்லாஹ் அவனுக்கு நேரத்தை கொடுத்து காலத்தை கொடுத்து ஒரு முஃமினாக ஒரு முஸ்லீமாக ஆக்கி பள்ளிவாசலுக்கு வர வச்சு தொழுகின்ற ஒரு வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கும்போது அதுலேயும் ஒரு திருட்டுத்தனம் இருந்தா அது எவ்வளவு பெரிய நஷ்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தொழுகை நடத்திவிட்டு பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. ஒரு மனிதர் வர்றார். எப்படி பறவைகள் தானியங்களை உணவுகளை வேகமாக கொத்தி தின்னுமோ அதுபோல ருக்கு சுஜூதை ரொம்ப வேகமாக செய்கிறார். அவரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, இந்த மனிதன் இதே நிலையில் மரணம் அடைந்து விட்டால் இந்த முஹம்மதுடைய மார்க்கத்தில் அல்லாத நிலையில் மரணித்தவனாக ஆகுவான். நமக்குன்னு ஒரு மார்க்கம் இருக்குதா இல்லையா? மார்க்கம்னா என்னங்க? பாதை. நமக்குன்னு ஒரு ரூட்டை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியின் மூலமாக அடையாளம் காட்டி விட்டான். ஒலு செய்யணுமா? இப்படித்தான் செய்யணும். தொழணுமா? இப்படித்தான் தொழணும். என்ன ஓதணும், எப்படி ஓதணும், ஒவ்வொரு நிலைகளுக்கு மத்தியில என்ன நிலை ஏற்படணும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தர்றாங்க. இத்மினான் அப்படிம்பாங்க, மன அமைதி பெறணும். நாம ருக்கு செய்யறோம் அப்படின்னு சொன்னா உள்ளம் அமைதி அடைய வேண்டும். அந்த நிலையில ருக்குவிலிருந்து எழுந்து நாம் நல்ல நிலையில நிக்கணும், உள்ள அமைதி அடையணும், நல்லா நின்றுட்டோம் அப்படின்னு. மூச்சு வாங்க வாங்க ஒவ்வொரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு என்ன செய்யக்கூடாது, அவசரம் காட்டக்கூடாது. சுஜூதுக்கு போறோம், நல்ல நிதானமா சுஜூதுல ஓத வேண்டியதை நாம ஓதணும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு காகம் எப்படி இரத்தத்தை வேகமாக கொத்தி தின்னுமோ அதுபோல இந்த மனிதன் தொழுகையை கொத்துகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொழுகை அது பெரிய ஒரு இபாதத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதன் ஒரு ரெண்டு ரக்காயத்தை மறதி இல்லாம, மறதினா என்ன அர்த்தங்க? நாம தொழுகிறோம், அல்லாஹ் அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டிட்டோம். அப்ப அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டிவிட்டால் வேற சிந்தனை நமக்கு வரக்கூடாது. வேற சிந்தனை எப்போ வரும்? நாம எங்க இருக்கிறோம், என்ன செய்யறோம் என்பதை மறக்கின்ற போது, நாம எங்க நிற்கிறோம், யாருக்கு முன்னாடி நிற்கிறோம் அப்படிங்கிறத விஷயத்துல கவனம் இல்லாத போது வேற ஒரு சிந்தனை வரும். அப்பதானே வரும்.
இல்லை அப்படின்னு சொன்னா வராது. கயிற்றின் மீது நடக்கக்கூடியவர்களுக்கு கவனம் சிதறுகின்ற போதுதான் அவர்கள் கீழே விழுவார்கள். அதுல கவனமா இருக்கும்போது அவர்கள் கீழே விழ வாய்ப்பு இல்லை. அன்பார்வர்களே, நாம தொழுகையில இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ரெண்டு ரக்காயத்து மறதி இல்லாம ஒரு மனுஷன் தொழுதான் அப்படின்னு சொன்னா அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய பாவங்கள் ஏதாவது ஒரு வழியில மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எவ்வளவு கிருபை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் என்னென்ன பலன்கள் இருக்கிறது என்பதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப நாம தொழுகையில விஷயத்துல என்ன செய்யணும்? கவனமா இருக்கணும். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துமார்கள் மீது அளவு கடந்து அன்பு கொண்டு அந்த தொழுகையினுடைய முறைகள், அந்த நிலைகள், அந்த தரங்கள் எப்படி இருக்கணும் என்பதை நமக்கு சொல்லி தருவார்கள். எப்படி தெரியுமா? நாம் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகையும் விடை பெறும் தொழுகையை போல இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. ஜும்மா தொழுகிறோம், ஜும்மா தொழுகை முடிஞ்ச உடனே மவுத்து வந்துடும். அப்ப இது என்னது? துனியாவை விட்டும் விடை பெறக்கூடிய தொழுகை, கடைசி தொழுகை. இந்த கடைசி தொழுகை என்கிற போது நாம் எப்படி தொழுவோம்? அடுத்து மவுத்து வரப்போகுது, நம்மளை கொண்டு அடக்கம் செஞ்சிருவாங்க, அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான், நம்மை தவிர வேறு யாரும் அங்கே இருக்க மாட்டாங்க, கண்ணே மணியே உயிரே என்றெல்லாம் கொஞ்சியவர்கள், நமக்காக எதையும் செலவு செய்வர் என்று உரக்கச் சொன்னவர்கள் யாரும் நம்மோடு இருக்க மாட்டார்கள். நாம் மட்டும் தனிமையில் இருப்போம். மழை பொழிந்தாலும் சரி, இருள் அடைந்தாலும் சரி, என்னதான் சூழ்நிலை இருந்தாலும் நாம தனித்து விடப்படுவோம். நாம வீட்டில் இருக்கும்போதே கொஞ்சம் புழுக்கமா இருந்தா ஃபேனை போடுவோம், வசதி இருந்தா ஏசியை போடுவோம். மழை நேரமா இருந்தா, குளிர் நேரமா இருந்தா அதற்கு என்ன தேவையோ அந்த தேவையை நாம் நிறைவேற்றிக் கொள்வோம். நாம் அதில் கவனம் இல்லாம இருந்தாலும் நம்முடைய உறவுகள், சொந்தங்கள் என்ன செய்வாங்க? வீட்டில் உள்ளவங்க இதை செய்யி, அப்படி செய்யணும், இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க, அதுக்கு உதவி செய்வாங்க. ஆனா கபூரில் யார் யாருக்கு உதவி செய்வது? அப்ப நாம யோசிப்போம், இதுதான் கடைசி தொழுகை, நாம இதுவரைக்கும் எப்படி தொழுதமோ தெரியல, இந்த தொழுகையை நாம சரியா தொழணும். அல்லாட்ட இந்த தொழுகையில கடைசியில துவா கேட்கும் போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அல்லாஹ் மகஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதி அப்படிங்கிற அந்த துவாவில என்ன செய்வோம்? ரொம்ப கவனமா இருந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவோம். ஒவ்வொரு நொடியிலும் நாம அல்லாஹ்வுடைய சிந்தனை விட்டு நம்முடைய உள்ளங்கள், எண்ணங்கள் திசை திரும்பாது.
முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், ஒவ்வொரு தொழுகையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் விடைபெறும் தொழுகையை போல இருக்க வேண்டும். நீங்கள் அல்லாஹுவை பார்ப்பதை போல தொழ வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முதலாளிக்கு முன்னாடி இருக்கும்போது வேற சிந்தனை நமக்கு இருக்காது. என்ன கேள்வி கேட்பானோ, எதுக்கு கூப்பிட்டானோ, ஏதாவது குறை வந்துருச்சா, எவனாவது போட்டு கொடுத்தானா, பலவிதமான சிந்தனைகள் இருக்கும். ரப்புக்கு முன்னால் நாம் நிற்கின்ற போது அன்பானவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க, அல்லாஹ் அல்லாஹுவை பார்ப்பதை போல நீங்கள் தொழுங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் அல்லாஹுவை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உம்மை பார்க்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையை அவ்வளவு பாக்கியமானதாக தந்திருக்கிறான். அதுபோல துஆவும் அப்படித்தான். அல்லாஹ் செய்கின்ற ஒவ்வொன்றும் பெரிய அருட்கொடை. உனக்கு துன்யா ஆகிரத்து இரண்டு விஷயங்களிலும் எதுவெல்லாம் வேணுமோ, மார்க்கத்தில் ஆகுமாக்கப்பட்ட ஹலாலாக்கப்பட்ட நன்மை தரக்கூடிய பலன் தரக்கூடிய எந்தெந்த விஷயங்கள் இருக்கிறதோ எதை வேணும்னாலும் நீ என்கிட்ட கேளு, நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு உடனடியாக உனக்கு கிடை நீ கேட்டது கிடைக்கும், அல்லது எந்த நேரத்தில் அது கிடைக்கணுமோ அதை தருவான், அல்லது எது உனக்கு முக்கியமோ நீ கேட்டது ஒன்றாக இருக்கும், அவன் கொடுப்பது வேறு ஒன்றாக வேறு ஒன்றாக இருக்கும். சில நேரங்களில் நம்முடைய அறிவு அதை புரிந்து கொள்ளும், சில நேரங்களில் அதை புரிந்து கொள்ளாது. இன்னும் சில நேரங்களில் நாம் ஒன்றை கேட்போம், மறுமையினுடைய தேவைக்காக, மறுமையினுடைய நம்முடைய நலனுக்காக வேண்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை பாதுகாத்து வைத்திருப்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிகமான நன்மையை கொண்டு வந்து கொடுப்பான். அடியான் கேட்பான், யா அல்லாஹ், இது தனியாக நன்மை, இவ்வளவு நன்மை கிடைக்குதே, இது என்னன்னு கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், நீ துன்யாவில் வாழும்போது என்னிடத்துல எவ்வளவோ துவா செஞ்ச, நம்ம மக்கள் புலம்புறாங்களா இல்லையா, எத்தனை வருஷமா நான் இதை கேட்கிறேன், அந்த அல்லாஹ்வுக்கு காது இல்லையா, அதை செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறானே, என் நான் கேட்டு கேட்டு என்னுடைய நாவெல்லாம் வலிக்குது, வாயெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் புலம்புறாங்க. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாளை மறுமையில் சொல்லுவான், நீ துன்யாவில துவா கேட்ட இந்த அந்த துவாவை நான் ஏற்றுக்கொள்ளாமல் மறுமைக்காக வேண்டி வைத்திருந்தேன், அதை உனக்கு கொடுக்காமல் மறுமைக்காக வேண்டி நான் வைத்திருந்தேன், அதனுடைய நன்மை தான் இது என்று அந்த அடியானிடத்தில் அந்த நன்மையை காண்பித்த போது அந்த அடியான் சொல்லுவான், யா அல்லாஹ், இவ்வளவு நன்மைகளா, நான் ஒரு முறை கேட்டதற்கு இவ்வளவு நன்மையா அப்படின்னு சொன்னா நான் கேட்ட எல்லா துவாக்களையும் மறுமைக்காக வேண்டி நீ சேமித்து வைத்திருக்கலாமே என்று அந்த அடியான் சொல்வான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அன்பானவர்களே, துவா என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம் அப்படி துவா செய்யும் போது அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அல்லாஹ் தருவான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம் என்ன செய்யணும், துவா செய்யணும்.
அதுல அலட்சியம் காட்டக்கூடாது. அலட்சியமாக கேட்கக்கூடிய துஆவிற்கு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பதில் அளிக்க மாட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பாதையில போறாங்க. ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்துல அழுது துஆ செஞ்சுக்கிட்டு இருக்கான். அழுகுறான், கத்துறான், அல்லாஹ்ட்ட கேட்கிறான். மூசா நபி அந்த அந்த வழியில போறாங்க. மூசா நபி சொன்னாங்க, நான் மட்டும் துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தால், அவன் கேட்கிறத கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவனாக நான் இருந்தால், இவனுடைய துஆவை ஏற்றுக்கொண்டு அவன் கேட்டதை என்ன செய்வேன், நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாய் விட்டு சொல்றாங்க. அல்லாஹ் சொன்னா, மூசாவே, உன்னை விட நான் இரக்கமுடையவன், உன்னை விட நான் இரக்கமுடையவன். அவனுக்குன்னு சில ஆடுகள் இருக்குது. அவன் சப்தமிட்டு அழுது ஒரு பக்கம் கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவனுடைய உள்ளம் இருக்கிறதே அந்த ஆடுகள் தொடர்பாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. உள்ளம் சேராத துவாவை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றான் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன். அன்பானவர்களே, துவாவில் நமக்கு ரொம்ப கவனம் இருக்கணும். ஹஜ்ஜாஜி பின் யூசுப் ஒரு கொடுங்கோலன், காபாவை வலம் வந்து கொண்டிருக்கிறான், தவாப் செய்து கொண்டிருக்கிறான். ஒரு மனிதன் காபாவினுடைய திரைச்சீலையை பிடித்து கொண்டு அழுது கொண்டு அல்லாஹ்விடத்தில் முறையிட்டுக் கொண்டிருக்கிறான். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் தவாப் செய்துகிட்டு இருக்காரு. ஒரு மூணு தடவை தவாப் செஞ்சாரு. இந்த மனுஷன்ட்ட வந்து கேட்கிறாரு, நான் யாருன்னு தெரியுதா? அவர் சொன்னாரு, எனக்கு கண் பார்வையே தெரியாதுங்க, நான் ஒரு குருடன் அப்படின்னாரு. நான் தான் ஹஜ்ஜாஜ் அப்படின்னாரு. சரி, அப்படியா, உன் நீ என்ன கேட்கிற அல்லாட்டன்னு கேட்டாரு. அவன் சொன்னா, எனக்கு கண் பார்வை வேணும் அப்படின்னு சொல்லி நான் அல்லாட்ட கேட்கிறேன். எவ்வளவு நாளா கேட்கிறேன்? நான் பல ஆண்டுகளாக அல்லாவிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் சொன்னாரு, நான் மூணு தடவை தவாப் செஞ்சுட்டேன், ஏழு முறை தவாப் செய்யணும், ஏழு தடவை முடிச்சுட்டு நான் வரும்போது உனக்கு கண் பார்வை கிடைக்கல அப்படின்னு சொன்னா உன்னை கொன்று விடுவதற்கு நான் உத்தரவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தவாப் செய்ய ஆரம்பிச்சிட்டார். இந்த மனிதர் அல்லாவிடத்தில் அழுது மன்றாடி, அல்லாஹ் எனக்கு கண் பார்வையை கொடுப்பதன் மூலமாக உயிர் பிச்சை கொடு, இல்லை அப்படின்னு சொன்னா இவன் மோசமான ஆள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், இவன் என்னை கொலை செய்வதற்கு உத்தரவிட்டு விடுவான் என்று அழுது மன்றாடி அந்த மனிதன் துவா கேட்டார். ஏழு முறை தவாப் செய்து விட்டு ஹஜ்ஜாஜ் இந்த மனிதனிடத்தில் வந்து பார்வை கிடைச்சிச்சான்னு கேட்டார். ஆமா, அல்லாஹ் தஆலா எனக்கு பார்வையை தந்து விட்டான். இப்போதான் நீ என்ன செஞ்சிருக்க, ஒழுங்கா எப்படி துவா செய்யணுமோ அப்படி கேட்டிருக்க அப்படின்னு சொல்லி பதில் சொன்ன விஷயத்தை கிதாபுகளை நாம பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, கவனம் என்பது ரொம்ப முக்கியமானது. அது ஒலுவாக இருக்கட்டும், அல்லது துவாவாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், எல்லா நிலைகளிலும் எல்லா விஷயங்களிலும் நமக்கு கவனம் என்பது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் தருவதோடு அவனிட்ட கட்டளையில் கவனமாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும் தருவானாக. நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.